ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக உங்கள் முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் எதை பற்றி பேச போகிறோம் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்டு இருக்கீங்க, போதைப் பொருள் கஞ்சா. இந்த போதைப் பொருள் கஞ்சாவில் வந்து இப்போ எல்லோரும் என்ன பேசுகிறாங்க, தமிழ்நாட்டில் வந்து இது வேரூன்றி வளர்ந்துட்டுருக்குது. சிறுவர்கள் டாஸ்மாக் அதிகமாக வந்து போதைப் பொருட்கள் பழக்கம், கஞ்சா அடிக்கிறதெல்லாம் வந்து முன்னோடியாக போயிட்டுருக்குறாங்கன்னு சொல்லிக்கிட்டு ஒரு தகவல் வந்து பரப்பிட்டுருக்குது. ஆமாம், அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா நான் கண்ணால் பார்த்த ஒரு சில உண்மைகள் இப்படி இப்போ சொல்ல வைக்குது. ஆனால் அரசாங்கம் இதுக்குரிய நடவடிக்கை எடுக்கும்னு நான் வந்து கேட்டுக்கொள்கிறேன். சரி, இந்த போதைப் பொருள் கலாச்சாரம் வந்து வேரூன்றி இருக்குது. அதுக்கு முன்னாடி இந்த மாஃபியா, அதாவது கொக்கைன், இந்த கொக்கைன் வந்து பார்த்தோன்னா பல ஐ பல பிஐபிகள் வர இடத்துல வந்து கொக்கைன் வருது. ஸோ இந்த இடத்துலலாம் அதிக அளவில் வந்து கொக்கைன்கள் வந்து விஐபி பப்பு இந்த கொக்கைன்கள் அதிக அளவு தமிழ்நாட்டில் பரவிட்டு இருக்குது. இந்த கொக்கைன் இந்த இதுக்கு இந்த இதுக்கெல்லாம் முற்றுக்கட்டு எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுனா குஜராத். குஜராத்தை கிட்டத்தட்ட வருஷம் இந்த வருஷம் போன வருஷம் மட்டுமே நானூறு கிலோ, ஐநூறு கிலோ, ஆயிரம் கிலோ போதைப் பொருட்கள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. நம்ம இது இவரு நினச்சிருப்போம், சாதிக் ஜா சாதிக் பாஷான்னு ஒருத்தர் வந்து மாட்டினார் திமுகவில் இருந்து. ஸோ அவருக்கு கட்சியிலேருந்து திமுக நீக்கிச்சு. ஸோ இந்த இதுக்கு எல்லாம் இந்த குஜராத்லேருந்து தான் தயாரித்து இப்போ போதைப் பொருட்கள் எல்லாம் வெளியிடுற மாதிரி எல்லாருமே சொல்கிறாங்க. போதைப் பொருள் தலைநகரமாக குஜராத்தை பார்க்குறோம். ஏன்னா நான் சொல்லணும்ல, வருஷம் வருஷம் எப்போ எப்போவுமே போதைப் பொருட்கள் ஒரு ஒரு இதுவே ஃபேக்ட்ரியை வந்து வீட்டில் நடத்தி இருந்திருக்காங்க குஜராத்தில். அதை வந்து பிடிபட்டு நம்ம எல்லாம் பார்த்துருப்போம். ஸோ அந்த அளவுக்கு போதைப்பொருள் கலாச்சாரம் வந்து இப்போ பரப்பிட்டு இருக்கிறாங்க குஜராத்தில். குஜராத் இது இண்டஸ்ட்ரியிலே நடந்திருக்கு, கவர்மெண்ட்டுக்கு தெரியாமன்றது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்று வேலை. குஜராத்தில் வந்து பிடிபட்டிருக்கக்கூடிய போதைப் பொருள் ஃபேக்ட்ரியை வந்து அவங்க கேப்சர் பண்ணியிருக்காங்க சிபிஐ. மேலும் பல விசாரணைகள் வரும்னு சொல்லியிருக்காங்க. இல்லை யார் யாரெல்லாம் மாட்டுவான்றதை நம்ம பொறுமையாக இருந்து தான் பார்த்தாங்கன்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்கள் நிறைய Muthu Muthu Prakash. Bye bye.